Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கொண்டக்கடலை குழம்பு எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம மசாலா எல்லாத்தையுமே வதக்கி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணியிருக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கறி குழம்பு டேஸ்ட்டில் தான் இந்த குழம்பு இருக்கும். இந்த குழம்பை நீங்கள் சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா எல்லா வகையான டிஃபன், தோசை, சப்பாத்தி, பூரியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கொண்டக்கடலையை வச்சு காரக்குழம்பு போட்டிருக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சன்னா மசாலா போட்டிருக்கிறேன் ஹோட்டல் ஸ்டைலில். அந்த recipe ஓட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த கொண்டக்கடலை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கொண்டக்கடலை குழம்பு செய்கிறதுக்கு ஏற்கனவே கொண்டக்கடலையை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலையை எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஓவர் நைட் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஊறின தண்ணியை ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கடலை குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கொண்டக்கடலை குழம்புக்கு ஒரு மசாலா விழுது அரைக்கணும். அதுக்கு வறுக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா கலருக்காக ஒரே ஒரு காஷ்மீரி மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா நான் வந்து ஒரு ஆறு வரமிளகா சேர்த்துருக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, முக்கால் டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே அடுத்தது சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா பட்டை ரெண்டு, ஒரு நாலு கிராம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். நட்சத்திர சோம்பில் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கல்பாசி கொஞ்சம், ஒரு ஆறு முழு முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துருக்கிறேன். கொப்பரை தேங்காய் ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து உங்கள்கிட்ட ப கசகசா இல்லாத இடத்துல இருக்கிறீங்கன்னா முந்திரி பருப்பு மட்டும் போட்டுக்கோங்க. கசகசையாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வந்து சவக்க நம்ம வறுக்கணும். இது வறுத்துக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு நல்லா வறுத்து விடுங்க. இப்போ போட்டிருக்க சாமான்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக இந்த அளவுக்கு சவந்து வரணும். அப்போ தான் குழம்பு நல்லா மணமாக இருக்கும். இந்த சமயம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வறுத்த சாமான்கள் எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதே குக்கரில் குழம்பு தாளிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வறுத்த சாமான்களை நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம அரைக்க போகிறோம். அது ஆறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே நம்ம மற்ற சாமான்கள்லாம் வதக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு இதே குக்கர்லேயே ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு ஒரு பச்சை ஏலக்காய், ஒரே ஒரு பிரிஞ்சி போட்டு செவக்க விடலாம். இது நல்லா செவந்ததுக்கப்புறமா பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் நறுக்கினது கால் கப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கினது அரை கப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கி விட போகிறோம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இலைகளை கிள்ளி போட்டுக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகாவை மட்டும் இந்த மாதிரி நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா போட்டிருக்க வெங்காயம் நல்லா லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கி பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் தக்காளி சின்ன சைஸில் ரெண்டு தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரே ஒரு தக்காளி நறுக்கினது ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா குழைவாகிற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே நம்ம வறுத்த சாமான்கள் எல்லாத்தையுமே நல்லா திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா சாமான்கள் நல்லா வந்து அரை கப்பு தண்ணி ஊற்றி வழுவழுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த தக்காளி இன்னுமே கொஞ்சம் வேகணும், வெந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே ஒரு கால் டீஸ்பூன் பக்கம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதனால் ஒரு வதக்கு வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜார்லேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மசாலா ஓட்டி இருக்கும், அதுலேயும் ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி மசாலாவை நல்லா அலம்பிட்டு சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவோட இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து போட்டு வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சு. ஓரளவு எண்ணெயும் இந்த மாதிரி பிரிய ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த கொண்டக்கடலையோட நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு இல்லை முருங்கைக்காய் சொரக்காய் எது இருந்தாலுமே இந்த கொண்டக்கடலையோ சேர்த்து போட்டு வேக வைக்கிறப்ப இன்னுமே நல்லாயிருக்கும். நான் வெறும் இன்னைக்கு கடலை மட்டும்தான் போட்டு குழம்பு வைக்கிறேன். அதை ரெண்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டதுக்கப்புறமா வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில நாலுலேருந்து அஞ்சு விசில் கடலை வந்து நல்லா சாஃப்டாக வேகணும், குழையாமல் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நான் அஞ்சு விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ போட்டிருந்த கொண்டக்கடலையெல்லாம் நல்லாவே வெந்திருக்கும். மேலும் நம்ம போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா கசிஞ்சு மேலே இந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். திரும்ப வந்து அடுப்பை ஆன் பண்ணி இதை வந்து கொதிக்க விடுவோம். இது கொதிச்சுக்கிட்டு இருக்கப்பவே இதில் வந்து தேங்காய் பால், நல்ல ஒரு கெட்டியான தேங்காய் பாலாக ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் தேங்காய் விழுதாக கூட அரைச்சி சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டால் போதும். இது கொதிச்சுக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கொஞ்சம் தாராளமாகவே மல்லி இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. குழம்போட கன்சிஸ்டன்சியும் பார்த்தீங்கன்னா ஓரளவு இந்த அளவு இருந்தால் தான் சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு சூப்பரான கொண்டக்கடலை குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.